ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி இறைச்சி மசாலா, சிக்கன் மசாலா எப்படி செய்வேன்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து இதெல்லாம் வறுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு, சீரகம், பெருஞ்சீரகம், ஏலக்காய், கராம்பு, பட்டை, வத்தல் மிளகாய், கருவேப்பிலை, அரி பயறு, நல்ல மிளகு எல்லாத்தையும், கருவேப்பிலை எல்லாம் போட்டு, பட்டை இலை, அன்னாசிப்பூ எல்லாம் போட்டு நல்லா நான் வந்து நல்லா வந்து இதை வறுத்து வச்சுருக்கேன் பொன் நிறமாக. சரியா மக்களை? இதை இப்போ தூளாக்கி ஒரு போத்தல் அடைச்சி வச்சேன்னு சொன்னாக்கா, அதை வந்து எங்களுக்கு வந்து நம்ம எப்போ சிக்கன் மட்டன் வைக்கிறோமோ அப்போ இதை வந்து போட்டு தூவி எடுத்த மக்களை வீடே மணக்கும், வேறு லெவல் மக்களை. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஓகே, பாருங்கள், இதில் மல்லி எல்லாம் போட்டிருக்கு. சரியா? மல்லி, மல்லி விதை எல்லாம் போட்டு, பயறு எல்லா சதமும் போட்டிருக்கு. சரியா? இதை அரைச்சி மட்டன் குழம்பு வச்சு பாருங்கள், வேறு லெவல் மக்களே. சரியா மக்களே? பாருங்க, நான் தூளாக்கி காட்டுறேன். பார்த்தீங்களா? இப்போதே நல்ல மணம். இந்த மாதிரி நல்லா தூள் தூள் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ மட்டன் இதுக்கு தேங்காய் போடல, தேங்காய் நல்லா தாங்க, தேங்காய் இல்லை வீட்டில் தான் தேங்காய் போடலை. இது மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. மசாலா இது சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, பிரியாணி இதில் ஆக்கும் போது சமைக்கும் போது இதை கொஞ்சமாக போடுங்க, வேறு லெவல் மக்களே. பாருங்கள், சூப்பராக அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு போத்தலில் போட்டு அடைச்சி வச்சுக்கோங்க. அடைச்சி வச்சுக்கோன்னு சொன்னால் ஒரு மாதத்துக்கு இது வரும். சரியா மக்களே? மணம் அவ்வளோ மணம். சரியா? ஓகே, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வரும். மறக்காமல் இந்த டிப்ஸை நீங்கள் செஞ்சு பாருங்கள். குழம்பு வேறு லெவல், சமைக்கும் போது அப்படி வீடே மணக்கும் மக்களே. ஓகே, பை. இன்னொரு சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். டாடா, பாய். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye, tata.